காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் 13. நாங்க கிளம்புறோம். நான் உன்கிட்ட பேசினதுல எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. கை குவித்து விட்டு விஜயா பத்தி சொல்ல, ராஜ் ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்க. இளவரசி அழைக்க என்ன என்பது போல் உணர்ந்தான். உஷா என்று கூறி இளவரசி தயங்க, சொல்லுங்க என்றான். நீங்களும் உஷாவும் விரும்புறதா உஷா சொல்லுச்சு என்று இளவரசி கூற, ஆனா அதுக்கு உங்க அண்ணா ஒத்துக்கணுமே என்று பதில் கூறினான். தம்பி அதை பத்தி தான் உங்ககிட்ட பேசணும் என்று சொல்ல, உங்களுக்கு ஒரு மகன் இருந்தா என் வயசு இருக்கும், சும்மா பேர் சொல்லி கூப்பிடுங்க, மரியாதைலாம் வேண்டாம் என்றான். அவனை மகன் என்று சொன்னது அவளது நெஞ்சை நிறைத்தது. அவன் சொல்லாவிட்டாலும் உறவு முறையில் மகனாக தான் வரும். மகிழ்ச்சியில் வார்த்தைகள் வாராமல் ஒரு நொடி திணறியவள் சமாளித்து கொண்டு, நீங்க உங்க அப்பா கிட்ட சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, அண்ணன்கிட்ட பேசி பார்க்கலாம், நான் சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்கெல்லாம் வராங்க, நீங்க சனிக்கிழமை வாங்க. பொண்ணு கேட்கறது அப்புறம், எப்படி பார்த்தாலும் அத்தை பசங்க மாமா பசங்க வீட்டுக்கு வர்றதுல என்ன இருக்கு, முதல்ல உறவை பலப்படுத்தி கொள்ளட்டும், அதுக்கப்புறம் நானே எடுத்து சொல்றேன் என்று கூறினாள். வரலாம், ஆனா அவர் எதுவும் சொல்வாரோ, கொஞ்சம் யோசனையா இருக்கு. என்ன சொன்னா பரவாயில்ல, அப்பாவை ஏதாவது மரியாதை குறைவா பேசிட்டா என்று அவன் இழுக்க, அதெல்லாம் பேச மாட்டார், வாங்க பாத்துக்கலாம் என்று கூறி அனுப்பி வைத்தாள். அன்றிரவு உஷாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த அனைத்தையும் கூறினான். உண்மையாவா? அத்தை உங்ககிட்ட பேசினார்களா? கேட்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அத்தை மட்டும் சப்போர்ட் பண்ணினா கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்கும் என்று கூறி சந்தோஷம் அடைந்தாள். அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஐயாவோட ஐடியாவாக்கும், அதுக்கு என்ன பரிசு தரப்போற என்று கேட்க, நேர்ல வந்தா முதுகுல 4 அடி, இப்பவே வேணும்னா என்றவள் ஒரு பறக்கும் முத்தத்தை அளிக்க, ஐயோ நான் பக்கத்துல இல்லாம போயிட்டேனே, குடுக்கறது தான் கொடுக்குற, ஃபோன்ல கூட கன்னத்துல வச்சுக்கிறேன், கற்பனையில நீயே கொடுத்தாப்புல ஒரு ஃபீல் இருக்கும் என்று சொல்ல அவளது முகம் செக்கச்சு வந்த வானமாக மாறியது. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், அது அது கடக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கும். அப்படியா, என்ன கிடைக்கும், கொஞ்சம் உன்னோட வாயால சொல்றியா என்று கேட்க, டேய் பேசாம படுத்து தூங்குடா, அது எல்லாம சொல்லுவாங்க என்று சினுங்கினாள். அதெல்லாம் தியரி, அப்புறம்தான் ப்ராக்டிக்கல், நாம் அப்படிதானே படிச்சிருக்கோம், தியரி நீ சரியா படிக்கல போல, நான் சொல்லித்தரேன் என்று அவன் ஆரம்பிக்க, சீ சீ இப்படியா பேசுவாங்க, ஐயடாப்பா நான் உன்கிட்ட பாடம் கேட்க வரல என்று கூறி காதை மூடிக்கொண்டாள்.
தியரி வேண்டான்னா ஓகே, ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு ப்ராக்டிக்கல் வேண்டான்லாம் சொல்ல முடியாது. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டீச்சராக்கும் என்று ஒற்றை விரல் காட்டி அவன் மிரட்டியதில் செங்கொழுந்தாகியவள் அதற்கு மேல் அவன் பேசும் முன் அழைப்பை கட் செய்தாள். புன்னகையுடன் அலைபேசியை வைத்தவன் இனிமையான நினைவுகளுடன் கண்ணை மூடினான். சனிக்கிழமை அதிகாலை கிளம்பி 9 மணிக்குள் வீட்டிற்கு வந்துவிட்டாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் அத்தையை ஓடிச் சென்று அணைத்து கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டாள். அத்தை thanks என்று சொல்ல, எதுக்கு thanks? நீயே முத்தம் கொடுத்துக்கிட்ட, நீயே thanks சொல்ற, என்னடியாச்சு? எதுவும் கனா கினா கண்டியா? ஒன்றுமே தெரியாதது போல் இளவரசி வினவ, ஆமா அத்தை, உங்களுக்கு ஒரு பையன் கிடைச்சிருக்கிற மாதிரி கனவு கண்டேன், அது சந்தோஷம்தான் என்று சொல்லி கண்ணை சிமிட்ட இளவரசி மகிழ்ச்சியுடன் மருமகளை கட்டிக்கொண்டாள். அந்த பையனும் அவங்க அப்பாவும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்னோட குறை தெரிஞ்சும் நானும் மனசார தான் அவங்கள விட்டு ஒதுங்கி போனேன். என்னோட வருத்தம் எல்லாம் என்னை ஏன் இப்படி கடவுள் படைச்சாங்கிறது மட்டும்தான். இந்த வாழ்க்கை ஒரு முறை தான். எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் தானே நினைப்பாங்க. எந்த குறையும் இல்லாமல் நான் இருந்து அவங்க என்னை வேண்டாம்னு ஒதுக்கி வச்சா அதுக்கு கோபப்படலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நான் உபயோகம் இல்லாதவளாக போயிட்டேன். அதுக்கு யார் தான் என்ன பண்ண முடியும்? ஆனால் அந்த பையன் என் பக்கம் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் மனதார உஷாவிடம் கூறினார். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா தான் நடக்கும் அத்தை. பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் என்னை விட்டுட்டு அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க என்று அவள் சொல்ல, நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான், ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சப்போர்ட் பண்ணுவேன் என்று பதில் கூறினார் இளவரசி. என்னம்மா இப்பதான் வந்தியா என்று மகளிடம் கேட்டுக்கொண்டே கையில் இருந்த பலகார பையை தங்கையிடம் கொடுத்தார் முத்துராமன். ஸ்வீட் காரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வை, நாளைக்கு அவங்க வரும்போது வேணும்ல, காஃபி மட்டும் போட்டா போதும் என்று கூறிவிட்டு பின்வாசல் சென்று விட்டார். வெரி குட், இன்னைக்கு சாயங்காலம் உன்னோட ஆள் வரும்போது வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையேன்னு நினச்சேன், அண்ணா கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க என்று இளவரசி சொல்ல, இது மட்டும் அப்பாவுக்கு கேட்டுச்சு என்று கூறிய மருமகளின் வாயை பொத்தி, பேசாம ரூமுக்குள்ள போ, நீயே என்னை காட்டி கொடுத்துருவ போல என்று கூறி அவளது அரை பக்கமாக தள்ளிவிட்டாள். மாலை நல்ல நேரம் எது என்று பார்த்து முத்துராமன் வீட்டுக்கு வந்தனர் விஜயாபதியும் அவனது மகனும். திடீரென்று வந்து நின்ற அவர்களை வாவென்று வரவேற்க தோன்றாமல் வெறுமையாக பார்த்து நின்ற முத்துராமன், வாங்கப்பா வாங்க அத்தா என்று இளவரசி வரவேற்க, வாங்க அங்கிள், ராஜ் வாங்க என்று மகளும் வரவேற்க அவர்கள் இருவரையும் பார்த்து முறைத்தார். இளவரசி அண்ணனின் அருகில் வந்து, அண்ணா, என்ன இருந்தாலும் அவங்க நம்ம அத்தை பையன், அந்த உறவு விட்டு போயிருமா? அதனால தான் அதை சொல்லியே அவரை உள்ள கூப்பிட்டேன். வீட்டுக்கு வந்தவங்களை விரோதியா இருந்தாலும் வாங்கன்னு சொல்லணும் என்று அண்ணனிடம் கூறினாள். மொட்டையாக வாங்க என்று கூறிவிட்டு முத்துராமன் முகத்தை திருப்பிக் கொள்ள அருகில் வந்த விஜயாபதி அவரது கையை பிடித்து கொண்டு, உன்னோட கோபம் புரியுது முத்து, அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் செஞ்சது தெரிஞ்சே செஞ்ச தப்பு தான், ஆனால் சூழ்நிலை அப்படி இருந்தது. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு என்று வேண்டினார். கோபப்பட்டால் பதிலுக்கு கோபப்படலாம், சண்டை பிடித்தால் திரும்பவும் சண்டை பிடிக்கலாம். இது எல்லாம் செய்யாமல் செய்தது தப்பு என்று உணர்ந்து மன்னிப்பு கேட்பவரிடம் என்ன பதில் சொல்ல முடியும் என்பதால் அமைதியாக இருந்தார். போன வாரம் உங்களை பார்த்ததும் என்னோட குற்ற உணர்ச்சியால உடனே உங்ககிட்ட வந்து பேச முடியல. ஆனா என் பையன், நீங்க செஞ்சது தப்பு, அவங்க கிட்ட நீங்க பேசி மன்னிப்பு கேட்டிருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னதும் தான் நான் செஞ்ச தப்போட வீரியம் எனக்கு புரிஞ்சுது என்று அவர் சொல்ல, நடந்ததையே பேசி இனி என்ன ஆக போகுது? என்னோட நிலைமைக்கு யாரா இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பாங்க. அதனால எனக்கு பெருசா வருத்தம் இல்லை. அதை விட்டுட்டு வேற பேசுங்க, நான் உள்ள போய் காஃபி போட்டுட்டு வரேன் என்று கூறி உஷாவையும் இழுத்துக்கொண்டு உள்ளே சென்றார் இளவரசி. கோபப்பட வேண்டிய தங்கையே அவர்களை மன்னித்து விட்டதால் இனி தான் முறுக்கிக் கொள்வது நன்றாக இருக்காது என்று நினைத்து அத்தானுடன் பேச்சுவார்த்தையை வளர்த்தார் முத்துராமன். உள்ளே சென்ற இளவரசி டிஃபன் தட்டுகளில் இனிப்பு காரத்தை வைத்து உஷாவிடம் கொடுத்து அனுப்பினாள். அவரது வியாபாரம், விவசாயம், ஊரில் உள்ள சொந்த பந்தங்கள் என்று பேச்சு நீண்டு வளர்ந்தது. காப்பி போட்டு எடுத்துக்கொண்டு வந்த இளவரசி ட்ரேயை உஷா கையில் கொடுத்து, மூவருக்கும் கொடு என்றாள். அதன்படியே உஷா கொடுக்க அவளை பார்த்த விஜயாபதி, முத்து, நான் வந்தது மன்னிப்பு கேட்க மட்டும் அல்ல, விட்டு போன சொந்தத்தையும் புதுப்பிச்சுக்க தான். உஷா எனக்கு மருமகளா வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று சொல்ல, இது இப்படித்தான் முடியும் என்பது போல் மகளையும் தங்கையும் பார்த்தார் முத்துராமன். அங்கிள், ரொம்ப யோசிக்காதீங்க. நானும் உஷாவும் விரும்புறதும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நாம உறவுக்காரர்களாக தான் இருக்கோம். இந்த கல்யாணம் மூலம் இன்னும் நெருக்கமாக மாறலாம். மேலும் உங்களுக்கு உஷா எப்படி ஒரே பொண்ணோ அதே மாதிரி எங்க அப்பாவுக்கு நான் மட்டும்தான். நிச்சயமா உங்க 3 பேரையும் நாங்க 2 பேரும் நல்லா பார்த்துப்போம். உஷாவுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அவங்க தான் அம்மா. உறவு முறைன்னு பார்த்தா கூட நான் அவங்கள பெரியம்மான்னு தான் கூப்பிடணும். நான் மனசார சொல்றேன், அவங்களோட மகன் நான் தான் என்று கூறினான். பிறகென்ன முத்து, உன்னோட தங்கச்சி பையனுக்கு உன் பொண்ணை கட்டித்தர மாட்டியா என்று நேரடியாகவே விஜயாபதி கேட்டார்.